அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதிக்குள் அனுமதியின்றி நுழைந்து பெண் வைத்தியரை துஷ்பிரயோகத்துக்குட்படுத்திய சம்பவம் கடந்த பத்தாம் திகதி இடம்பெற்றது. அது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த அனுராதபுரம் தலைமையக போலீசார் அச்சந்தேக நபரை நேற்று கைது செய்தனர். இந்த குற்றச்செயல் தொடர்பில் சந்தேக நபரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கமைய அவரின் சகோதரி மற்றும் சகோதரியின் கணவர் ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். இந்த குற்றச்செயலின் பின்னர் சந்தேக நபர் ஒளிந்திருப்பதற்கு உதவி ஒத்தாசை புரிந்தமை மற்றும் களவாடப்பட்ட கையடக்க தொலைபேசியை தம்வசம் வைத்திருந்தமை எனும் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். குறித்த பெண் சந்தேக நபர் கல்நேவ பகுதியைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதுடையவராவார். அவரும் அவருடைய கணவரும் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இதேவேளை இச்சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் ஆரம்பித்த இருபத்தி நான்கு மணி நேர நாடு தழுவிய அடையாள பணி புறக்கணிப்பு இன்று காலை எட்டு மணிக்கு நிறைவுக்கு வந்தது. முன்கூட்டி அறிவிக்காமல் திடீரென ஆரம்பிக்கப்பட்ட குறித்த பணி புறக்கணிப்பு காரணமாக நாடு முழுவதும் வைத்தியசாலைகளில் சிகிச்சைக்காக வருகை தந்த அநேக நோயாளர்கள் கடும் அசௌகரியங்களுக்குள்ளாகினர்.
සාමාන්‍ය විදියට සේවයට වෛද්‍යවරුන් නියැලෙනවා. ඊයේ දවස් ඇතුළත අපගේ ඉල්ලීම් වලට අනුව වෛද්‍යවරුන්ගේ ආරක්ෂාව කර කිරීම සඳහා අදාළ ආරක්ෂක නිලධාරීන් යොදාගෙන ආරක්ෂක ස්ථාන ඉදි කරලා තියෙනවා ආරෝප ශාලාව ඇතුළත.
வைத்தியர்கள் வழமை போன்று சேவைக்கு வருகின்றனர். நேற்றைய தினத்துக்குள் எமது கோரிக்கைக்கு அமைய வைத்தியர்களின் பாதுகாப்பை அதிகரிப்பதற்காக உரிய பாதுகாப்பு அதிகாரிகளை பயன்படுத்தி பாதுகாப்பு கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
අපිට මේ මොහොතේ හැකි ඉක්මනින් ගන්න පුළුවන් ක්‍රියාමාර්ග සාධනීය විදිහට අනුරාධපුර දිස්ත්‍රික්කයේ පොලිසිය, කලාපකාරතුමා ප්‍රධාන කාර්යාලය සහ නාගරික කොමසාරිස්තුමා ඇතුළු අනිකුත් බලධාරීන් සියලු සෞඛ්‍ය බලධාරීනුත් එකතු වෙලා මේ ගත තීන්දුව තීරණ උඩ මේ ඉල්ලීම් ලැබිලා තියෙනවා.
எமக்கு இந்த தருணத்தில் கூடிய விரைவில் எடுக்கக்கூடிய நடவடிக்கையை அனுராதபுர போலீசார், ஆளுநர் அலுவலகம் மற்றும் நகர ஆணையாளர் உள்ளிட்ட சகல அதிகாரிகளும் முன்னெடுத்துள்ளனர். ஆனால் இந்த விடயம் இவ்விடத்தில் முடிவடையப் போவதில்லை. பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படாவிட்டால் அந்த வைத்தியசாலைக்கு சிகிச்சை அளிக்க செல்ல எந்த வைத்தியரும் விரும்பப் போவதில்லை.
නමුත් මේ කතාව මෙතනින් ඉවර වෙන්නේ නැහැ. ගන්න ඕන විසඳුම් තමයි මේ අපි අරන් තියෙන්නේ.
அதனூடாக இலங்கையின் சுகாதாரத்துறை வீழ்ச்சியடையும்.
ආරක්ෂාව තහවුරු වෙන්නේ නැත්නම් අපිට ඒ ඉස්පිරිතාල වලට වැඩ කරන්න යන්න කිසිම වෛද්‍යවරයෙක් කැමති වෙන්නේ නැහැ.
ஜனாதிபதிக்கும் அதேபோன்று சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களுக்கும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் என்ற வகையில் நன்றி தெரிவிக்கின்றோம்.
එතකොට කඩන් වැටෙනවා. තේරුම් ගන්න ඕන ලංකාවේ සෞඛ්‍ය ක්ෂේත්‍රය. ගරු ජනාධිපතිතුමා සහ නලින් ජයතිස්ස ගරු සෞඛ්‍ය අමාත්‍යතුමා දෙපළටම අපි රජයේ වෛද්‍ය නිලධාරීන්ගේ සංගමය විදිහට ස්තුතිවන්ත වෙනවා මේ මූලික උදව් ආරම්භ කරාට.
இந்த விடயத்தில் துரிதமாக தலையிட்டு பிரச்சினையை தீர்த்து நிலைமையை வடமைக்கு கொண்டு வரும் வகையில் ஆரம்பகட்ட நடவடிக்கை முன்னெடுத்தமைக்கு நன்றி.
ඊට පස්සේ මීගමුවේ සිද්ධිය මේ ගැන මොකද හිතන්නේ?
அப்படியென்றால் நீர்கொழும்பில் வைத்தியர் ஒருவர் நோயாளியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தி மேல் மாடியிலிருந்து கீழே வீசியுள்ளார்.
වෛද්‍යවරයෙක් රෝගියෙක්ව දූෂණය කරලා උඩින් බිමට දාලා මැරෙනවා.
දැන් මේ මීගමුව සිද්ධිය ගත්තම ඒ සම්බන්ධයෙන් මේ වෙනකොට නීතිමය කටයුතු වලට කටයුතු කාරණා සිද්ධ වෙලා නීතිමය වශයෙන් ඔවුන්ට ලබා දිය යුතු දඬුවම් ලැබිලා තියෙනවා.
அந்த நீர்கொழும்பு சம்பவத்தை எடுத்துக்கொண்டால் அது தொடர்பில் சட்ட ரீதியான விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டு சட்ட ரீதியில் அவருக்கு வழங்க வேண்டிய தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அவர்களின் தொழில் தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன.
එතකොට ඔවුන්ගේ රැකියාවට ගත යුතු ක්‍රියාමාර්ග අරගෙන ඒ ටික ඉවර කරලා තියෙනවා.
அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் ஒருபோதும் அவரை பாதுகாக்க முன்னிற்கப் போவதில்லை.
අපිට මතකයි රජයේ වෛද්‍ය නිලධාරීන්ගේ සංගමය අපි කිසි ලෙසකවත් ඔහුව ආරක්ෂා කරන්න බැඳිලා හිටියේ නෑ ආරම්භ කරාට.
මේ සිද්ධ වුණේ අනුරාධපුර රෝහලේ. ඒ රාමුව තුළ විතරක් කරන්න තිබුණේ නේද උද්ඝෝෂණය? වැඩ වර්ධනය.
නෑනේ.
ජනතාව අපහසුතාවට පත් වුණේ නැද්ද?
නෑ, අනුරාධපුර රෝහලේ වෛද්‍යවරියට සිද්ධ වුණාට මං කියන්නේ ආයතන සංග්‍රහය රෝහල් වලට විතරක් වෙන් කරලා නෑ.
அனுராதபுர வைத்தியசாலையில் சம்பவம் இடம்பெற்றிருந்தாலும் நிறுவன கட்டமைப்பு வைத்தியசாலைக்குள் மட்டும் தனியாக இல்லை.
වෛද්‍යවරුන්ට තමයි ආයතන සංග්‍රහයක් තියෙන්නේ.
வைத்தியர்களுக்குத்தான் அங்கு ஏற்பாடுகள் உள்ளது.
එතකොට ඒ රාමුව ඇතුළේ ඉඳන් වෛද්‍යවරයෙක්ට යම් ගැටලුවක් වෙනවා නම් අපි ඕනම වෙලාවකට සියයට එකසිය පනහක් ඔහු හෝ ඈ වෙනුවෙන් පෙනී සිටිනවා සහ කතා කරනවා.
அந்த வரையறைக்குள் இருந்து வைத்தியருக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் நாம் எந்த ஒரு நேரத்திலும் அதற்காக முன்னிற்போம். அதற்கு அச்சப்பட மாட்டோம்.
ඒකට අපි බය වෙන්නෙත් නෑ, අපි මැලි වෙන්නෙත් නෑ, අපි දෙපාරක් හිතන්නෙත් නෑ.
இச்சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் வைத்தியசாலையின் பணிப்பாளர் மற்றும் அங்குள்ள திட்டமிடல் அதிகாரி ஆகியோர் பொறுப்பு கூற வேண்டும் என வடமத்திய மாகாண தாதியர் சங்கத்தின் பிரதம செயலாளர் பி எம் எல் வீரசூரிய தெரிவித்தார். இதற்கு முன்னரும் இவ்வாறான சம்பவங்கள் மிகிந்தலை, மதவாச்சி ஆகிய வைத்தியசாலைகளில் இடம்பெற்றுள்ளதுடன் அது தொடர்பில் முன்னாள் சுகாதார அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என அவர் மேலும் தெரிவித்தார்.
මේ සිදුවීම සම්බන්ධයෙන්
இந்த சம்பவம் தொடர்பில் முழுமையான பொறுப்பை வைத்தியசாலை பொறுப்பாளர் மற்றும் திட்டமிடலுக்கு பொறுப்பான வைத்தியர் ஆகியோர் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
විශේෂයෙන් සැලසුම් කටයුතු භාර වෛද්‍යවරයා වගකීම් බාර ගන්න යුතුයි අනාරක්ෂිතව එම නේවාසිකාගාර පැවතීම සම්බන්ධයෙන්.
பாதுகாப்பற்ற முறையில் அந்த வைத்திய விடுதி இருந்துள்ளது. இது வட மத்திய மாகாணத்தின் பிரதான வைத்தியசாலை.
ඉතින් මේක ප්‍රධාන නමුත් ප්‍රාදේශීය සහ පළාත්
ஆனால் பிரதேச மற்றும் மாகாண வைத்தியசாலைகள் இதனை விடவும் மோசமாக உள்ளன.
තත්ත්වයක් තියෙනවා.
மிகுந்தலை மற்றும் மதவச்சி போன்ற பகுதிகளில் இதற்கு இணைவாக சம்பவங்கள் கடந்த காலங்களில் இடம்பெற்றன.
සමාන සිදුවීම් කීපයක් මදවච්චිය වැනි රෝහල් වල ඒ අවස්ථාවල අදාළ බලධාරීන් බලපෑම තාවකාලිකව දීලා ඒ කටයුතු අවසන් කරා.
அந்த சந்தர்ப்பத்தில் அகில இலங்கை தாதியர் சங்கம் உரிய அதிகாரிகளுக்கு கடுமையான அழுத்தம் பிரயோகித்தமையினால் தற்காலிக தீர்வு வழங்கப்பட்டு அந்த பிரச்சினை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது.
නමුත් අරයන්ත රෝහල් වල රෝහලේ වාට්ටුවක වාට්ටුව අතර විශාල දුර පරතරයක් ආරක්ෂක මේවා සමහර වෙලාවල් වල ආරක්ෂක වැටවල් කිසි දෙයක් නෑ.
சில வைத்தியசாலைகளில் வெளிநோயாளர் பிரிவுக்கும் வார்டு தொகுதிக்கும் இடையில் பாரிய தூரம் உள்ளது. அங்கு எந்த பாதுகாப்பு அதிகாரிகளும் இல்லை, பாதுகாப்பு வேலிகளும் இல்லை. தங்குமிட வசதியில்லாத ஆதார வைத்தியசாலைகள் பல உள்ளன.
නේවාසිකාගාරයේ මූලික ආවාස වලට අවශ්‍ය නේවාසිකාගාර කිසිවක් මේ රෝහල් වල නෑ.
எனவே முன்னாள் அதிகாரிகள் தற்காலிக தீர்வை வழங்கியே செயல்பட்டுள்ளனர்.
සියලු විසඳුම් දෙමින් හිටපු පළාත් බලධාරීන් කටයුතු කරේ.
எவ்வாறெனினும் தற்போது நாடு முழுவதும் சகல வைத்தியசாலைகளினதும் செயல்பாடுகள் வழமை போன்று இடம்பெறுகின்றது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் செயல்பாடுகளும் வழமைக்கு திரும்பியுள்ளது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பாதுகாப்பு தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்த கலந்துரையாடல் ஒன்று வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாச தலைமையில் இடம்பெற்றது.
ඇති වූ සාකච්ඡාවෙන් ඉතාමත්ම යහපත් ප්‍රතිඵල ලැබුණා කියන එකයි මම හිතන්නේ.
பேச்சுவார்த்தையில் சிறந்த முடிவுகள் கிடைத்தன. அனைவரும் இணக்கப்பாட்டுடன் ஒன்றிணைந்து வேலைத்திட்டத்தை தயாரித்து வைத்தியசாலை வளாகத்துக்குள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் மற்றும் அதற்கான கால எல்லை ஆகியவற்றை தீர்மானித்துக் கொண்டோம்.
සියලු දෙනා යම්කිසි එකඟතාවයකින් ඒකාබද්ධව වැඩපිළිවෙලක් සකස් කරලා රෝහල් පරිසරය තුළ ආරක්ෂාව තහවුරු කිරීම සඳහා ගත යුතු පියවරයන් සහ එම පියවරන් ගැනීම සඳහා වන කාල රාමුව හමු වෙලා මේ පසුවිපරම් සාකච්ඡාව කරමු.
மீண்டும் அடுத்த புதன்கிழமை கூடி இதன் முன்னேற்றம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவோம்.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் திருமதி ரூபா கண்ணங்கரவும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தொழிற்சங்க நடவடிக்கைகள் தொடர்பில் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
இதேவேளை அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மகளிர் துஷ்பிரயோகம் தொடர்பில் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
අනුරාධපුර රෝහලේ වෛද්‍යවරියකට
அனுராதபுரம் வைத்தியசாலை பெண் வைத்தியருக்கு அநியாயம் இழைக்கப்பட்டுள்ளது. எப்படி அது நடந்தது, யாரால் அது மேற்கொள்ளப்பட்டது என்பது ஒருபுறம் இருந்தாலும், அதேபோன்று அரசு சேவைக்குள் ஏனைய பிரிவுகளிலும் எவருக்காவது அவ்வாறு பாதுகாப்பற்ற சூழல் இருக்குமாயின், சாதாரணமாக எமது நாட்டில் இருக்கும் சிறுமிகள் பெண்களுக்கு அப்படி இடம்பெறும் என்ற அபாயமிக்க நாட்டில் நாம் வாழ்கிறோம் என்பது இது ஒரு முன்னெச்சரிக்கையாகும். ஒரு குற்றச்செயல் இடம்பெற்றதன் பின்னர் அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை துரிதமாக பெற்றுக் கொடுப்பதே அரசாங்கத்தின் பொறுப்பு. அதனூடாக குற்றச்செயல் குறைய வேண்டும். தண்டனைக்கு பயந்து மாத்திரம் குற்றங்களை குறைத்துவிட முடியுமா? முடியாது. நாம் எமது சிந்தனையூடாகவும் மாற்றமடைய வேண்டும். சட்டத்தை மதிக்கின்ற ஒழுக்க விழுமியங்களை கொண்ட நபராக நாம் மாற வேண்டும். பெண்களை மதிப்பதென்பது ஒரு ஆணின் முக்கிய ஒழுக்கமாகும். பெண்களை தாக்குகின்ற, அவர்களை துன்புறுத்தி துஷ்பிரயோகம் செய்கின்ற, பஸ்களில் வன்புணர்வு செய்து கொலை செய்கின்ற மற்றும் காரியாலயங்களில் பெண் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்தப்படுகின்ற ஒரு சமூகத்தை உலகம் உயர்ந்த சமூகமாக ஏற்றுக்கொள்ளுமா?
இல்லை, ஒவ்வொரு தொன்னூறு வினாடிக்கு ஒரு முறையும் பொது போக்குவரத்து சேவையில் இலங்கை பெண்கள் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகின்றார்கள்.
හැමෝම මිනිස්සු වෙන්න. සියල්ලන්ගෙන්ම ඉල්ලන්නේ මේ මනුෂ්‍යත්වයෙන් ඈත් වෙන මිනිස් සමාජය නැවත මනුෂ්‍යත්වයේ නාමයෙන් ඒ මිනිසත් බවට ගේන්න අපි හැමෝම එකතු වෙන්න ඕනේ කියන ආරාධනාව තමයි අපි කරන්නේ.